அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கம் ஏற்படவிருக்கிறதுங்க. இந்த தாக்கத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும் அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து அதிசக்தி நிறைந்த ஒரு நாளாக பார்க்கப்படுதுங்க. இதன் விளைவு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலும் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் பார்க்கும் பொழுது இதனுடைய வீரியம் வந்து ரொம்பவே அதிகபட்சமாக இருக்கும். மேலும் பார்க்கும் பொழுது ராகு பகவானினுடைய ஆதிக்கமும் எதிர்மறையான தாக்கங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை தினத்துல வந்து அதிகபட்சமாக தென்படுகிறது. இதனுடைய தாக்கம் மனிதர்களினுடைய வாழ்க்கையில சற்று மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த நேரத்தில் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து வேறுபட்ட பலன்களை கொண்டு வரும். அது சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா நன்மையை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா தீமையை ஏற்படுத்தலாம். தற்போது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டங்க. வீட்டில் சுப நிகழ்வுகள் வந்து நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தடைப்பட்ட கல்யாண பேச்சுக்கள் வந்து இனிதாக நடந்து முடிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் விழாக்கோலம் போகணும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வாக்கு வன்மையான நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. செய்யக்கூடிய காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டையும் பெறுவீங்க. சிலருக்கு தங்களுடைய செல்வாக்கு கண்டு பொறாமையும் உண்டாகலாம். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். காரிய தடைகள் நீங்க பெறுவீங்க. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிக்கும். தடைபட்டிருந்த வீடு கட்டக்கூடிய பணிகள் நிறைவடையலாம். குடும்பத்துல இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். குழந்தைகளால பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டங்க. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு அதிகரிக்க செய்யலாம். கடன் பிரச்சனையில நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறவும் ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல வேகம் பிடிக்கும். உத்தியோகஸ்தர்கள் வேலை பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறம்பட செய்து முடிச்சிடுவாங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்குங்க. எதிர்பார்த்த அதிகாரமிக்க பதவிகளையும் பெறுவீங்க. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சிடுவாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால்தான் துறையில வெற்றி வாகை சூடலாம். மாணவர்களுக்கு படிக்காம விட்ட பாடங்களை படிக்கிறதுல கவனத்தை செலுத்துவீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகள்ல சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கல் சரள நிலையில இருக்குங்க. கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் அடைய முடியும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபமும் அபிவிருத்தியும் பெருக ஆரம்பிக்கும். தொழிலாளர்களினுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் பல முன்னேற்ற பாதைகளுக்கு வழிவகுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உடையவற்றாலும் அனுகூல பலன்களை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தர்கள் பணியில திருப்தியான நிலையின அடைவாங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி ஏற்படும். உயரதிகாரிகளினுடைய பாராட்டுதல்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல திருப்தியான நிலை தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு காரியங்கள்லையும் இருந்து வந்த சுணக்க நிலை சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்கலாம். முயற்சிகளில் ஒரு நல்ல பலனை நீங்க காண வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சகோதரர்கள் வழியில இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருப்பவர்களினுடைய செயல்கள் நன்மை அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எந்த விஷயத்தையுமே கணவன் மனைவிக்கு இடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை தருங்க. குழந்தைகள் தங்கள் சொற்படி கேட்டு நடக்கிறதுனால சந்தோஷம் கொள்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில அனுகூலம் உருவாகலாம். தொழில் வியாபாரத்துல நிறைவான லாபம் வர காண்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் தங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை செல்ல வேண்டியதாகவும் வரலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கப் பெறுவீங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனை மேலோங்கலாம். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. அதே நேரம் உடல்நிலையில சோர்வு, மந்தமான நிலைகள் தோன்றவும் ஆரம்பிக்கலாம். என்றாலும் எடுக்கக்கூடிய காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. திருமண வயது அடைந்தவர்களுக்கு சிறப்பான மன வாழ்க்கை அமையும். சிலர் நினைத்தவரையே கைப்பிடிப்பாங்க. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறதுனால பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேர ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாகவே இருக்கும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்வீங்க. பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பதவிக்கு இருந்த இடையூறுகள் விலகி எதிர்பார்க்கும் உயர்வுகளை அடைவீங்க. தங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரவும் ஆரம்பிக்கலாம். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல நற்பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபார ரீதியா இருந்து வந்த கடந்த கால பிரச்சனைகள் விலகி நல்ல லாபத்தையும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. கடன்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி உண்டாக பெறும். சில நேரங்களில் தேவையற்ற சோதனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அதிகரித்து லாபம் குறையும். வரவேண்டிய ஆர்டர்களும் தடைபடலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம். பூமி, வீடு, மனை, லாபம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. சுபகாரியங்கள் நல்லபடியாகவே நடக்கும். அடுத்தவர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் நல்லபடியாகவே நடக்கும். சுப செலவு அதிகரிக்கலாம். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்கள் அகலும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. அதே நேரம் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடத்திலையுமே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் அகலும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு சற்று விழிப்புடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்கவும் நேரிடலாம். சிலருக்கு இடம் மாற்றம் உண்டாகுங்க. பெண்களுக்கு சேமிக்கக்கூடிய பழக்கம் அதிகரிக்கலாம். அரசியல்வாதிகளை தேடி புதிய பதவிகள் வரும். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து அதி கவனத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்தில் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகப்படியான டென்ஷன், கோபம் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் ஒருபுறம் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது நீங்கள் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன ஏமாற்றங்கள் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்து கொள்ளாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்க செய்யுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து மேற்கொள்ளலாம். வெளியூரில் இருக்கக்கூடிய இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல வந்து தடைகள் நீடிச்சாலும் சரிங்க, உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து சாதகமாக முடியறதுல வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போது ஒரு விஷயத்தை வந்து மேற்கொள்கிறீர்கள், உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்னும் ஒரு சில காரணங்களால் தாமதங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். உத்தியோகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சில பல தடைகள் வந்து உருவாகலாம். எதிர்பார்ப்புகள், அதாவது நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ அப்படி இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றமோ கிடைக்கிறதுல வந்து இன்னும் தடைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. சக பணியாளர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அப்படிங்கிறது பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க.